முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மக்களின் நிலமீட்பு போராட்டத்திற்கு தென்பகுதி மக்களும் இன்று ஆதரவு தெரிவித்தனர். சொந்த காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி கேப்பாப்பிலவு மக்கள் ஏழாவது நாளாகவும் தொடர் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கேப்பாப்பிலவில் அமைந்துள்ள முல்லைத்தீவு ராணுவ தலைமையகத்தை அகற்றி தமது பூர்வீக நிலத்தினை விடுவிக்க கோரி இந்த மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் தென்பகுதியைச் சேர்ந்த மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், பிரஜா அபிலாஷா வலையமைப்பு மற்றும் நில விடுவிப்புக்கான அமைப்பு ஆகியன இன்று ஆதரவு தெரிவித்தன. போராட்டம் முன்னெடுக்கப்படும் இடத்திற்கு சென்றிருந்த இவர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றையும் நடத்தினர்.
මේ ජනතාවට.
இந்த மக்கள் வாழ்வதற்கு இடமளியுங்கள். அவர்கள் காணிகளுக்குள் செல்வதற்கு இடமளியுங்கள். இந்த பிள்ளைகள் கற்பதற்கு பாடசாலைகளை விடுவிக்க வேண்டும்.
சுமார் ஐநூற்று முப்பது ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி சினியாமோட்டை, சூரிபுரம், கேப்பாப்பிலவு ஆகிய மூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். சொந்த காணி இருந்தும் வீதியில் படுத்துறங்கும் அவலத்துக்குள்ளாக்கப்பட்டுள்ள இந்த மக்களின் நிலமீட்பு போராட்டத்திற்கு இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை என்பதே மக்களின் அங்கலாய்ப்பாகும்.